இன்றைக்கு இருபத்தி நாலாம் தேதி காலையில மாமல்லபுரம் கடற்கரையில, கோவளம் கடற்கரையிலிருந்து திரும்ப ரூமி இருபது இருபத்தி நாலு திரும்ப உபயோகப்படக்கூடிய வகையில, மறுசுழற்சி வகையிலும் கூட இல்லை, திரும்ப திரும்ப உபயோகிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய கட்டுமானப்பட்ட அந்த செயற்கை அந்த ஏவுகணை சிறு செயற்கைக்கோள்களையும் தாங்கிட்டு இன்றைக்கு காலையில வெற்றிகரமாக இரண்டாவது பயணத்தை அது காமிச்சிருக்கு. இது ஒரு ஒரு மிக மிக சிறப்பான நிகழ்வாக பார்க்கிறேன். அது ஆனந்த மகாலிங்கம் அவருடைய குழு, மார்டின் குழுமத்தினுடைய ஒத்துழைப்புடன் இதை வந்து சிறப்பாக நடந்திருக்கு. இது இது வந்து ஊடகத்தினுடைய பங்களிப்பும் இன்னைக்கு நான் இருந்து பார்க்குறேன் அப்படின்னா, எப்படி சந்திரயான் லான்ச் அன்னைக்கு எப்படி நடந்துச்சோ அதுக்கு கொஞ்சம் கூட குறைவு இல்லாம நீங்க நடத்தி காமிச்சிருக்கீங்க. அதை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் மாணவர்கள், இளம் மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், நிறைய அரசு பள்ளி மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து வந்திருக்காங்க. வெளிநாட்டிலிருந்து கூட வந்திருக்காங்க. அப்படிங்கிறது ஒரு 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 என்னை பொறுத்தளவுக்கு ஒரு சாதனைங்கிறத விட ஒரு ஒரு மகிழ்வான தருணமா பாக்குறேன். ஏன்னா தேசிய அறிவியல் தினத்தை, விண்வெளி தினத்தை கொண்டாடிட்டு அடுத்த நாள் இது மாதிரியான ஒன்று அரசு நிறுவனம் இல்லை, ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொழில் நிறுவனமான ஸ்பேஸ் ஜோன் இந்தியாவிலிருந்து இது மாதிரியாக அவங்க பண்ணது மிக வந்து மிக சிறப்பாக இருக்கு. நான் அவர்களுக்கு வழிகாட்டின்னு சொல்ல சொன்னாலும் கூட அவங்க தான் முழுக்க முழுக்க இளம் இளம் தலைமுறை செஞ்சிருக்காங்க. ஆக அடுத்த தலைமுறை இந்தியாவை விண்வெளித்துறையில மேலே மேலே நிலவு நிலவை தாண்டி மேலே போவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குன்னு நினைக்கிறேன். அது மிக மிக முக்கியமானது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஹைபிரிட் ராக்கெட் அப்படிங்கிறது இதுவரைக்கும் இந்தியாவில் செய்யப்படாதது. ஸ்பேஸ் ஜோன் இந்தியா தான் போன வருஷம் செஞ்சு இந்த இடத்துல அனுப்பினோம், இந்த வருஷம் அனுப்பிச்சிருக்கோம், சிறப்பாக வந்திருக்குது. அந்த வகையில ஒரு பக்கம் கல்வியை ஒரு ஒரு மேத்தட்டுக்கு நல்ல ஒரு உயர்நிலைக்கு எடுத்துட்டு போறதுக்கும், அடுத்த வகையில விண்வெளித்துறையில வந்து அரசையும் தாண்டி தனியார் துறையும் இளம் இளைய இளைய தலைமுறை எடுத்து செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு பெரிய பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்குன்னு நினைக்கிறேன். இதுவும் இன்னும் இன்னும் சிறப்பாக போகும். அதனுடைய ஒரு சிறிய அடையாளம் தான் இன்றைக்கு நம்ம மாணவர்கள் ஒரு காலத்துல நாசாவுக்கு போய் நம்முடைய மாணவர்கள் அங்க என்ன செய்யறான்னு பார்ப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அதை அதை கொஞ்சம் திருப்பணும். ஸ்ரீஹரிகோட்டாவுக்கு வந்து நம்ம பார்க்கறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதை தான் நம்ம மாணவர்கள் இப்ப அதை தாண்டி வெளிநாட்டிலிருந்து இன்னைக்கு லான்ச் நடக்குதுன்னா ஒரு ஐம்பது மாணவர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்து நம்ம பார்த்திருக்காங்க. அப்படிங்கிற பொழுது காற்று மேற்கு நோக்கிய வீசு கிழக்கு நோக்கி வீச ஆரம்பிக்கிறது. அதுக்கு விண்வெளித்துறை ஒரு காரணமாக இருக்குது. அந்த விண்வெளித்துறையை தனியார் துறைக்கு கொடுத்தது இன்னொரு ஒரு காரணமாக இருக்குது. ஆக அதற்கு இளைஞர்கள் அதை நல்லா பங்கெடுத்துட்டு போறது இன்னும் ஒரு காரணம். எல்லாத்துக்கும் சேர்ந்து திரும்ப திரும்ப சொல்வது, ஊடகம் கொடுக்கும் இந்த ஆதரவும் இந்த அங்கீகாரமும் ஒரு மிகப்பெரிய உயரத்திற்கு இந்தியாவை எடுத்து செல்லும் அப்படின்னு நம்பிக்கையா இருக்கு.